அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹபிஹி வமன் தபியஹும் பிஹஸ்ஸானின் இலா யௌமித்தீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தினம் ஒரு திக்ர் அறிந்து கொள்வோம். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்குள் நுழைகின்றார்கள். அப்படி நுழைகின்ற சமயத்திலே ஒரு சஹாபி, அன்சாரிகளை சார்ந்த ஒரு சஹாபி, அவருடைய பெயர் அபு உமாமா, அவர் கவலையோடும் சஞ்சலத்தோடும் அமர்ந்திருக்கின்றார் பள்ளிவாசலிலே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அந்த முக வாட்டத்தை பார்த்துவிட்டு கேட்கின்றார்கள், யா அபா உமாமா மாலி அராக் ஜாலிசன் ஃபில் மஸ்ஜிதி ஃபி கைரி வக்தி ஸலா. தொழுகை அல்லாத இந்த நேரத்திலே பள்ளிவாசலிலே நீங்கள் அமர்ந்திருக்கின்றீர்களே, என்ன காரணம்? அது வந்து தொழுகைக்குரிய ஒரு நேரமாக இல்லை. ஐந்து நேர வக்து தொழுகையின் போதுதான் பள்ளிவாசலுக்கு பெரும்பாலான மனிதர்கள் வருவார்கள் இல்லையா? அப்போ தொழுகை அல்லாத ஒரு நேரத்திலே அந்த அபு உமாமா சஞ்சலத்தோடும் சங்கடத்தோடும் அங்கே பள்ளிவாசலில் அமர்ந்திருக்கின்றார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்குறாங்க, ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கீங்க, தொழுகை நேரம் கூட இல்லையே, என்ன கவலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பொழுது அந்த சஹாபி சொல்கின்றார், ஹுமூமுன் லஸிமத்தனி வ துயூனுன் யா ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களே, எனக்கு கவலைகளும் கடன்களும் இருக்கிறது, அதுதான் நான் இப்படி வந்து உட்கார்ந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அல்லாஹுடைய திருத்துதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து கேட்டாங்க, அஃபலா உஅல்லிமுக கலாமன் இதா அன்த குல்தஹு அதஹபல்லாஹு அஸ்ஸ வஜல்ல ஹம்முக வ கதா அன்க தைனக. நான் உனக்கு ஒரு வார்த்தையை கற்றுத்தரட்டுமா? அந்த வார்த்தையை நீ சொன்னால் உன்னுடைய கவலைகளை அல்லாஹ் போக்கிடுவான், உன்னுடைய அந்த கடன்களையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், நீக்கி விடுவான். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நான் உனக்கு சொல்லி தரட்டுமா அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து கேட்குறாங்க. பலா யா ரசூலுல்லாஹ், சொல்லுங்கள் யா ரசூலுல்லாஹ், அதுதானே எனக்கு கவலையே, என்னுடைய கவலைகள் போகணும், என்னுடைய கடன்கள் எல்லாம் தீரணும், இதுதானே, அதற்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள், அல்லாஹ்விடத்தில் நான் எப்படி பிரார்த்தனை புரிவது சொல்லுங்கள், அதை நான் அறிந்து கொள்வதற்கு காத்து கொண்டிருக்கிறேன் என்று அந்த அபு உமாமா அவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல் இதா அஸ்பஹத்த வைதா அம்சைத்த, காலையிலும் மாலையிலும் நீ இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும். என்ன வார்த்தை? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல் வ அஊது பிக மினல் ஜுபுனி வல் புகுல் வ அஊது பிக மின் கலபத்தித் தைனி வ கஹ்ரிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன், யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் கவலை, துக்கம் இவைகளை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். வஅஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல். யா அல்லாஹ், உன்னிடத்தில் இயலாமை, சோம்பல் இவைகளை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். வஅஊது பிக மினல் ஜுபுனி வல் புகுல். யா அல்லாஹ், கோழைத்தனம், கஞ்சத்தனம் இவைகளை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். வஅஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். யா அல்லாஹ், கடன் தொல்லை, மனிதர்களின் அடக்குமுறையை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்கின்ற இந்த துவாவை நீங்கள் காலையிலும் மாலையிலும் ஓதி வாருங்கள் என்றார்கள் அல்லாஹுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்ததாக அந்த சஹாபி சொல்கின்றார், அல்லாஹுடைய திருத்தூதர் கற்றுத்தந்த பிரகாரம் நான் அதை காலையிலும் மாலையிலும் ஓதிக்கொண்டு வந்தேன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்னுடைய கவலைகளையும் போக்கினான், என்னுடைய கடனையும் தீர்த்தான் என்றார்கள் அபு உமாமா ரதியல்லாஹு தஆலா அவர்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு எப்படிப்பட்ட கடன்களாகும் கடன்கள் கடன்கள் இருந்தாலும் சரி, கவலைகள் இருந்தாலும் சரி, யக்கீனோடு அல்லாஹ்விடத்தில் நாம் முறையிட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய கவலைகளையும் கடன்களையும் போக்குவான் என்பதில் கிஞ்சிற்றும் சந்தேகமில்லை. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய திருத்தூதர் கற்றுத்தந்த இந்த துவாவை நாமும் அடிக்குறுதரம் கேட்போம். எல்லாம் அல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய கவலைகளையும் கடன்களையும் போக்குவான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அனைத்துக்கும் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.